ஊட்டச்சத்து மாதத்தையொட்டி தஞ்சாவூரில் சத்துணவு பணியாளர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் சார்பில் ஊட்டச்சத்தின் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தஞ்சாவூர் ரயில் நிலையத்திலிருந்து தஞ்சாவூர் அரண்மனை வளாகம் வரை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பொதுமக்களிடையே தாய்ப்பாலின் அவசியம் குறித்தும், கீரை, காய்கறிகள் உள்ளிட்ட சத்தான உணவு வகைகளை சமைத்து சாப்பிட வேண்டும், ஊட்டச்சத்தின் முக்கியத்துவம் மற்றும் அரசு நலத்திட்டங்கள் குறித்து இந்த பேரணி வாயிலாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் இயற்கை விவசாயம் குறித்த விழிப்புணர்வு முகாம் தஞ்சாவூர் மாவட்டம் சாலியமங்கலம் கிராமத்தில் நடைபெற்றது. முகாமில் பாரத் இயற்கை வழி வேளாண்மை திட்ட இயக்குநர் திரு அசோக் சாரங்கன் கலந்து கொண்டு இயற்கை வழி வேளாண்மையால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும், செயற்கை வழி விவசாயத்தால் உண்டாகும் இடர்பாடுகள் குறித்தும் விளக்கி கூறினார். மேலும் இயற்கை வழி வேளாண்மை செய்யும் விவசாயிகளுக்கு வங்கி சார்பில் வழங்கப்படும் சலுகைகள், வங்கி கடன் உதவிகள் குறித்தும் அவர் பேசினார். தொடர்ந்து இயற்கை வழி வேளாண்மை குறித்த காணொளி விவசாயிகளுக்கு காண்பிக்கப்பட்டது. இதில் சாலியமங்கலம் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான முன்னோடி விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில்,
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தொழில்நுட்பவியல் பாலிடெக்னிக்கலில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்திருக்கிறது. பாலிடெக்னிக்கலில் என்னென்ன புது பாடப்பிரிவு இருக்கிறது, வேலை வாய்ப்பு என்ன, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என்ன என்பது போன்ற அரங்கு நிகழ்ச்சி, கருத்தரங்கு நிகழ்ச்சி, விழிப்புணர்வு நிகழ்ச்சி அதிகம் நடத்திய காரணத்தால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பாலிடெக்னிக்கலில் மாணவர் சேர்க்கை 15% மேலாக அதிகரித்திருக்கிறோம். புது பாடப்பிரிவுகளை அறிவித்திருக்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கினார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் 18,996 நபர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர், விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் வேலைவாய்ப்பு மற்றும் உயர்கல்விகளில் 3% உள் ஒதுக்கீட்டின் கீழ் விளையாட்டு வீரர்களுக்கு இடங்கள் வழங்கப்பட்டு வருவதாகவும், எனவே இளைஞர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது போல் விளையாட்டுகளிலும் கவனம் செலுத்தி உடல் நலத்திலும் ஆரோக்கியத்திலும் அக்கறை செலுத்த வேண்டும் என கூறினார். தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் தனி சிறப்பு பெற்றது தஞ்சாவூரை அடுத்த புன்னைநல்லூர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலாகும். இந்த கோவில் மூலவர் அருள்மிகு முத்துமாரியம்மன் புற்று மண்ணால் உருவானவர். ஆகையால் மூலவருக்கு அபிஷேகங்கள் நடைபெறுவது இல்லை. பல்வேறு சிறப்புகள் பெற்ற இந்த ஆலயத்தில் ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்ட வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம்பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
2024ஆம் ஆண்டில் 99.5 லட்சம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இந்தியாவிற்கு வந்துள்ளதாக மத்திய சுற்றுலா அமைச்சகத்தின் சென்னை மண்டல உதவி இயக்குநர் திருமதி பத்மாவதி தெரிவித்தார். தஞ்சாவூரில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகம் சார்பில் நடைபெற்ற பயிலரங்கத்தில் பேசிய அவர், மத்திய சுற்றுலா அமைச்சகத்தின் சார்பில் நாடு முழுவதும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், இதேபோல தமிழ்நாட்டிலும் ராமேஸ்வரம், தஞ்சாவூர் பெரிய கோவில், நவகிரக கோயில்கள் ஆகிய பகுதிகளில் வளர்ச்சி திட்டங்கள் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், தஞ்சாவூர் பெரிய கோவிலில் ரூபாய் 25 கோடி மதிப்பீட்டில் சுற்றுலா பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள், பொருள் விளக்க மையம் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்வதற்காக ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டுள்ளதாக அவர் பேசினார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விநியோகிப்பதற்காக கல்கத்தாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட 5460 பேல் சணல் பைகள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள 10 தாலுகாவில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. தஞ்சாவூர் மாவட்டத்தில் குறுவை அறுவடை பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அறுவடை செய்யப்படும் நெல்லுக்கு சாக்கு எனப்படும் சணல் பைகள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடாது என்பதற்காக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் கல்கத்தாவில் இருந்து சாக்குகள் வரவழைக்கப்பட்டன. அதன்படி 27,30,000 சாக்குகள் தஞ்சாவூருக்கு வந்தடைந்தன. அதனை லாரிகள் மூலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள 10 தாலுகாவில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கும் பணி நடைபெற்றது.